இன்னும் மேலாக நேசிக்கும் எனது தேவரின சொந்த பந்தங்களே, கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களாக நான் சென்னையிலிருந்து சுற்றுப்பயணமாக வந்துக்கிட்டே இருக்கேன். நான் சென்ற கிராமங்களில் எல்லாமே என்னுடைய மக்கள் எங்கள் மீது வைத்துள்ள அந்த பற்றை நினைத்து நான் மிகவும் பெருமை அடைகிறேன். அதே போல் தேனி வந்திருந்தேன். இந்த டிஸ்ட்ரிக்டில் அனைத்து கிராமங்கள்லையுமே இந்த மக்கள் அனைவரும் எங்களை வரவேற்ற விதம் உண்மையான உணர்வோடு எங்களை நீங்கள் எல்லாரும் வரவேற்றிய பல்வேறு கிராமங்களுக்கு பல்வேறு ஊர்களுக்கு நான் சென்றிருந்தாலும் இந்த தேனி மாவட்டத்துக்கு நான் வந்த இந்த நொடி, இந்த 2-3 நாட்கள் நான் மிகவும் பெருமை அடைகிறேன். பல்வேறு நெருக்கடியான காலகட்டத்தில் இருந்து இன்னைக்கு நம்ம சமுதாய பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த சமுதாய பணிக்கு கிடைத்த ஒரு கூலி என்னன்னா உங்களுடைய உணர்வு, உங்களுடைய பாசம் ஒன்று தான். பல்வேறு நெருக்கடியில் தான் நான் அந்த சமுதாய பணியை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து செய்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. நீங்கள்லாம் PMT மீடியாவை நீங்கள் பாருங்கள், யூடியூப்பில் போய் PMT மீடியான்னு பாருங்கள். எத்தனை பணிகளை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், சவாலான பணிகளை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறது நீங்கள் பாருங்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த கிராமத்துக்கு போனாலும் என் மீது அதிகமான பற்று வச்சு இந்த இளைஞர்கள் என்னை வரவேற்று வால் போஸ்டர் அடிப்பதும் பேனர் அடிப்பதும் என்னுடைய பிறந்த நாளுக்கு மாலைகள் இடுவதும் இப்படி என் மேலே உயிரே வச்சிருக்காங்க. அவங்க பெத்த தாய்க்கு கூட இது வரைக்கும் யாரும் வால் போஸ்டர் அடிச்சது கிடையாது. இந்த கூட்டத்தில் நான் கேட்பேன், யாராவது அவங்க அம்மா அப்பா பிறந்த நாளுக்கு வால் போஸ்டர் அடிச்சிருக்கீங்களா, மாலை போட்டிருக்கீங்களா, பேனர் அடிச்சிருக்கலான்னு கேட்பேன். ஆனால் யாருமே அடிச்சிருக்க மாட்டாங்க. பெத்த தாய்க்கு கூட ஒரு பேனர் வைக்கிறதுக்கோ ஒரு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லவே மாட்டான். ஆனால் எனக்கு அதெல்லாம் எல்லாமே செய்கிறான். அதனால நான் பெத்த தாய்க்கு மேலே பெத்த தகப்பனுக்கு மேலே இந்த இளைஞர்கள் இந்த பிள்ளைகளையும் பாதுகாக்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் குடிக்க கூடாதுங்கிற மதுவால நம்ம கிராமங்கள் வம்பா போயிரும். ஒவ்வொரு குடும்பமும் இன்னைக்கு நாசமா போய்கிட்டு இருக்கு. பல்வேறு குடும்பத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயத்தில் அதிகமான விதவைகள் இன்னைக்கு இருக்காங்க. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையெல்லாம் இன்னைக்கு வம்பா போகுது. பிள்ளைகளை படிக்க வைக்க முடியல.
தயவுசெய்து இந்த சாதியின் மீது பற்று உள்ளவர்கள், இந்த சாதியை உண்மையாக நேசிக்கக்கூடியவர்கள், எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவரை நேசிக்கக்கூடியவர்கள், இந்த மது பழக்கத்தை விட்டொழித்து நல்ல ஒரு சமூகத்தை நீங்கள்லாம் உருவாக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். நமக்கு எந்த சாதியும் எதிரி கிடையாது. யாரும் உங்களை வந்து இந்த சாதி நமக்கு எதிரி, அந்த சாதி எதிரின்னு கட்டமைப்பாங்க, அதை நம்ப வேண்டாம். எந்த சாதியும் நமக்கு எதிரி கிடையாது. நாம தான் நம்மளை கடவுள் இறைவன் படைச்சதே, தேவனா படைச்சதே அனைத்து சமூக மக்களையும் காப்பாற்ற தான் படைச்சிருக்காம்னு நீங்க நினைக்கணும். நமது வரலாற்றை பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வழங்க. நாம இனிமே வரலாறு படைக்க போறதில்லை. ஏற்கனவே இருக்க வரலாறையாவது நம்ம காப்பாற்றணும். இந்த குச்சனூர் கிராமத்திற்கு நான் வந்தது நினைச்சு மிகவும் சந்தோஷப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுடைய ஒவ்வொரு முகத்திலையும் இந்த இன உணர்வும் என்னை வரவேற்ற விதமும் வாழ்க்கையில் என்றென்றும் மறக்க மாட்டேன். எனக்கு பேச வாய்ப்பளித்ததுக்கு மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் கண்டிப்பான முறையில் தேனி மாவட்டத்துக்கு மிகப்பெரிய சுற்றுப்பயணமாக வருவேன். அப்போ நான் உங்க எல்லாத்தையும் பார்க்குறேன். நன்றி.